ആയില്യപ്പുന്തിരുനാളിൽ ആഹ്ലാദപ്പുത്തിരുനാളിൽ ആയില്യപ്പൊന്തിരുനാളിൽ ആമോദപ്പുത്തിരുനാളിൽ എഴുന്നള്ളണേ വരം നൽകണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ എഴുന്നള്ളണേ വരം നൽകണേ
ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ. ആയില്യപ്പൊന്നിരുനാളിൽ ആമോദപ്പൊന്നിരുനാളിൽ എഴുന്നള്ളണേ എഴുന്നള്ളണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ എഴുന്നള്ളണേ എഴുന്നള്ളണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ.
നൂറും പാലേക്ക് നമിച്ചിടാ നറുമഞ്ഞൾ നെറുകയിലണിയിക്കാ നൂറും പാലേക്ക് നമിച്ചിടാ
മഞ്ഞൾ നെറുകയിലണിയിക്കാം.
നാഗരാജ ഭഗവാനേ നാഗരാജ നാഗരാജാവേ നാഗരാജാവേ എഴുന്നള്ളണേ വരം നൽകണേ
ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ എഴുന്നള്ളണേ വരം നൽകണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ.
ആയില്യപ്പൊന്നിരുനാളിൽ
ആമോദപ്പൊന്നിരുനാളിൽ എഴുന്നള്ളണേ
വരം നൽകണേ
ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ.
നനന്നാനന്ന
എഴുന്നള്ളണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ.
പുള്ളോൻ കുടവും മണിവീണയുമാ ഉള്ളുടയും തിരുകഥ പാടുമ്പോ, ഉള്ളോൻ കുടവും മണിവീണയുമാ ഉള്ളുടയും തിരുകഥ പാടുമ്പോ, കൊള്ളിപ്പുളയും നീത്താവും തെല്ലണയും ദിനമിനി വരണേ, കൊള്ളിപ്പുളയും നീത്താവും തെല്ലണയും ദിനമിനി വരണേ. നാഗരാജാവേ നാഗമാതാവേ എഴുന്നള്ളണേ ഇവർ കാണണേ, കളം മാറ്റാൻ മാറ്റാൻ പണം നീളണേ, എഴുന്നള്ളണേ വരം നൽകണേ, കളം മാറ്റാൻ. ആയില്യ പൊന്നിരുനാളിൽ
ആമോദ പൊന്നിരുനാളിൽ എഴുന്നള്ളണേ എഴുന്നള്ളണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ, എഴുന്നള്ളണേ വരം നൽകണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ.
പല നിറമിട്ടിവര് ചമച്ചിടുമീ തിരുനാഗക്കളമിലണയണമേ, പല നിറമിട്ടിവര് ചമച്ചിടുമീ തിരുനാഗക്കളമിലണയണമേ. ഇതിനാടാൻ തിരുവടി വരണേ അത് കാണാനിടയിനി വരണേ, ഇതിനാടാൻ തിരുവടി വരണേ അത് കാണാനിടയിനി വരണേ. നാഗരാജാവേ നാഗദാതാവേ.
கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணர்ந்ததோர் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் அணையற விளக்கே போற்றி.
உடம்பெனும் அணையற விளக்கே விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
இடமெனும் ஞானதீப விளக்கே.
விளக்கே போற்றி.
அளவிலா அருமாம் விளக்கே போற்றி.
அளவிலா அருமாம் விளக்கே போற்றி.
ஜோதியாய் மருமாம் விளக்கே போற்றி. விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
சிற்பல வியோம விளக்கே போற்றி.
சொற்பர யோம விளக்கே போற்றி.
பொற்குட நடஞ்சை விளக்கே போற்றி.
பொற்குடன் நடஞ்சை விளக்கே போற்றி.
உள்ள திருளை ஒழிப்பாய் போற்றி.
உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி.
பெருக அருள் சுரக்கும் பெருமா போற்றி.
பெருக்கும் அருசுரக்கும் பெருமாய் போற்றி.
இருள் சேர் இருவினை எறிவாய் போற்றி.
இருசேர் இருமுனை எரிவாய் போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
அருவே அருவே அருவுரு போற்றி.
நந்தாய் போற்றி.
ஆகமம் முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமாய் நடந்த எம்மான் போற்றி.
ஏகமாய் நடஞ்சை எம்மாய்
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஊழி உள்ளோய் போற்றி.
ஆழியங்காணா அடியோய் போற்றி. ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி.
ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
தாயே போற்றி.
அருளே உருவாய் அமர்ந்தாய் போற்றி.
மக்கள் இறைவி போற்றி.
குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஆறுதல் எனக்கு இங்கு அளிப்பாய் போற்றி.
ஆறுதல் எனக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
இதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
இதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
அஞ்சல் என்றருளும் அன்பே போற்றி.
அஞ்சல் என்று அருளும் அன்பே போற்றி.
தஞ்சம் என்றவரை சார்வாய் போற்றி.
தஞ்சம் என்றவரை சார்வாய் போற்றி.
ஓதுவோர் போற்றி.
ஓங்கார கொள்வது விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
ஆனாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
வைத்தாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி.
விளக்கே போற்றி போற்றி.
உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள்வாய் போற்றி.
உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள்வாய் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள்வாய் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள்வாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம்
இந்த விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
இந்த விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
நலமெல்லாம் உய்த்து நல்குக போற்றி.
நலமெல்லாம் உய்த்து நல்குக போற்றி.
தாயே நின் அருள் தருவாய் போற்றி.
தாயே நின் அருள் தருவாய் போற்றி.
தூயனின் திருவடி தொழுவனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பர் மனித விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பு பொன்னி விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பு பொருள் விளக்கே.
மகாலட்சுமிக்கு நமஸ்காரம் செய்யும். நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடே சூரபூஜிதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வார்த்த சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. மங்களம் வேணு கிருஷ்ண மங்களம்.
மங்களம் வேணு கிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கு. வீடெல்லாம் விளங்கும்.
ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம்.
நாம கீதம் ஏற்றி என்றும் ஞான கீதம் பாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்க என்று சந்தமம் கொண்டாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்க என்று.
ஹரி ஓம் தத் சத்.
ஹரி ஓம் தத் சத்.
திருவிளக்கு பூஜை முடிந்தது.
Narayan, MV. Savitha Narayan, Sreekandan Shri മണി അവർ നടത്തുന്ന ഗാനമേള ഉണ്ടായിരിക്കുന്നതാണ്. ദേവി ശരണം.
എഴുന്നള്ളണേ വിളങ്ങീക്കണേ, ഉലഞ്ഞിടും നഗക്കാമ്പ് തെളിഞ്ഞിടണേ, അഴൽ പോക്കണേ നടന്നാലേ.
ആയില്യ പൊന്നിനാളിൽ ആമോദ പൊന്നിനാളിൽ എഴുന്നള്ളണേ എഴുന്നള്ളണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ, എഴുന്നള്ളണേ എഴുന്നള്ളണേ ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ.
മണിനാഗത്തറയിലിവരുടെ അണിചേരും വ്യതകളതകലണമേ. മണിനാഗത്തറയിലിവരുടെ അണിചേരും വ്യതകളതകലണമേ. പിണയുന്ന പൊരുളിവരറിയാൻ അണയേണേ ഒരു വരസുഹൃതം. പിണയുന്ന പൊരുളിവരറിയാൻ അണയേണേ ഒരു വരസുഹൃതം. നാഗരാജാവേ
നാഗരാജാവേ.
രാജാവെഴുന്നള്ളണേ, എഴുന്നള്ളണേ, എഴുന്നള്ളണേ, ശ്രീനാഗരാജാവെഴുന്നള്ളണേ. ആനന്ദം തിരുനാളിൽ, ആമോദപ്പൊൻതിരുനാളിൽ എഴുന്നള്ളണേ, വരം നൽകണേ, ശ്രീനാഗരാജാ.
അഭിനന്ദൻ.
உங்களை நம்புங்கள், உலகம் உங்கள் காலடியில் இருக்கும். சுவாமி விவேகானந்தர்.
நான் தான் அன்னை தெரசா. Thank you.
Krishna Krishna.
Sivaranjith. Krishna. Anugraha.
நான் தான் குருத்தி பாசமான.
Akshith Adilakshmi.
வணக்கம், நான் தான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் கிருஷ்ணன் கிருஷ்ணன்.
நீ கூறும் சமாதானத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அம்மையப்பனிடமிருந்து ஒரு பழத்தை பெற எனக்கு அருகதை இல்லையா? எனக்கு அந்த பழம் தரக்கூடாதா? ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா, பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா.
நான் காந்தி.
അടുത്തതായി കൃഷ്ണ.
கிருஷ்ணா, நீ எங்கே? ராதே ராதே, நீ எവിടെ? ராதே ராதே, நீ எവിടെ? கிருஷ்ணா கிருஷ்ணா, நீ எവിടെ? கண்ணா கண்ணா, நான் ராதே வந்திருக்கிறேன். நீ எங்கே போறாய்? வேல்முருகா ஹரோஹரா. நான் தான் நாராயணர் நாராயண நாராயண நாராயண.
ஓம் சக்தி பராசக்தி.
സർപ്പക്കാവിലെ കുടിയിരിക്കും നാഗരാജ നാഗയക്ഷിയമ്മേ, കന്നിമാസത്തിലെ ആയില്യമല്ലോ, എഴുന്നള്ളി വായോ നാഗത്താരേ.
ஜானகீகாந்த ஸ்மரணை. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கணபத மாம் பாலய கௌரீதனய கணபத மாம் பாலய. கணபத மாம் பாலய கௌரி.
രാധതൻ പ്രേമത്തോടാണോ കൃഷ്ണ ഞാൻ പാടും ഗീതത്തോടാണോ? രാധതൻ പ്രേമത്തോടാണോ കൃഷ്ണ ഞാൻ പാടും ഗീതത്തോടാണോ?
ஆயுதே கண்ணாயன் மனமிக அலைபாயுதே உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே. அமிர்தம் அருளனே மனசாகும் புலிமேலே வாழனே ஜென்மசனி நீக்கி சரியேகிடேணமே. சாமவேதம் அகிலுணர்த்திய சுவாமியே, என்னை சுரபூஜ மலராக்கி தீர்க்கணே. பரிகாரஸ்தாரமே இவரேதோ ரூபனே கண் கண்ட தெய்வமே சுவாமி.